உச்சநீதிமன்றம் மோடி அரசுக்கு தலையில் மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு அவங்க வழக்கு போடாமலே அவங்களுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னங்க சொல்றீங்க, வழக்கே போடாம தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவா தீர்ப்பா அப்படின்னா அதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு மாத்திரமல்ல, கூடுதலாக கேரளா, மேற்கு வங்கம்னு எதிர்கட்சிகளால் கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை இன்றைக்கு தேடி கொடுத்திருக்கிறது பாஜக. தமிழ்நாடு பாஜகவினுடைய ஒரு வக்கீல் தான் இத்தனைக்கும் காரணம். ரொம்ப சஸ்பென்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். நேரடியாக விஷயத்துக்கு வந்துடலாம். எந்தெந்த மாநிலத்தில் எத்தனை மொழி பேசணும் அல்லது எத்தனை மொழியில பாடம் நடத்தணுங்கிறத கோர்ட்டு சொல்ல முடியாது. அந்தந்த மாநில அரசுக்கு தான் அதிகாரம் என உச்சநீதிமன்றம் இன்றைக்கு ஓங்கி அடித்திருக்கிறது. ஒரு அதிரடியான தீர்ப்பும் வந்திருக்கிறது. என்ன நடந்தது உச்சநீதிமன்றத்தில், எப்படி இது மாநில உரிமைகளுக்கான வெற்றி என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்குறோம். Court cannot compel any state to adopt national education policy. Supreme Court dismisses plea to implement N E P in Tamil Nadu. முடிஞ்சுதுங்களா? ஒரு நீதிமன்றத்தில் இருந்து நீங்கள் எந்த பாலிசியை எடுத்துக்கணும், புதிய கல்விக் கொள்கையை ஏற்கனமா கூடாதாங்கிறதெல்லாம் கோர்ட்டு உத்தரவிடுற இடத்துல கிடையாது. தமிழ்நாட்டில் என்இபி தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன அந்த மனுவை ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தலைப்புச் செய்தியாக இருக்குது. இப்போ ரொம்ப சிம்பிளாக அதனுடைய பேக்ரவுண்டை பார்த்துடலாம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எந்த பெஞ்ச் அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது மறுபடியும் மறுபடியும் அவங்ககிட்டயே போய் மாட்டுறீங்களேங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் எந்த கவர்னருக்கு நாள் குறித்து குடியரசுத் தலைவருக்கு இத்தனை நாள் தான் சொன்னாங்களோ அதே இரண்டு நீதிபதிகள் ஜஸ்டிஸ் ஜே பி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு தான் இந்த அதிரடியான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ முதல்ல இதனுடைய இம்ப்ளிமெண்டேஷன், யார் பெட்டிஷன் போட்டால் என்ன ஏதுங்கிறதுக்குள்ள நம்ம போயிடலாம். ஜிஎஸ் மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர், இவர் தமிழ்நாடு பாஜகவை சேர்ந்தவர், வழக்கறிஞர். தமிழ்நாடு பாஜகவின் சார்பில் அவர் இந்த பெட்டிஷனை போடல, ஒரு அட்வொகேட்டாக தான் போட்டார். ஏன்னா தமிழ்நாடு பாஜக ஆரம்பத்திலே இவர் இந்த மனுவை போட்டதுமே அவரை வந்து ஒரு அது மிரட்டல் துணியில பேசின ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. திரு கரு நாகராஜன் அவர்கள், I think துணைத் தலைவர்களில் ஒருவராக அவர் இருக்கிறாரு அல்லது பொதுச் செயலாளர்கள் ஒருவராக இருக்கிறாரு. அவர் வந்து அவரை கேட்குறாரு, ஏங்க எப்படிங்க, எதுக்குங்க நீங்கள் இந்த கேஸெல்லாம் போட்டீங்க, நாளைக்கு நம்ம தோத்துட்டோம்னா நமக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் என்னங்க பண்ணுவீங்க அப்படின்னு அவர் பேசிய ஆடியோ ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே வைரல் ஆச்சு. இப்போ நம்ம மனுவினுடைய விவகாரத்துக்குள்ளே வந்துடலாம். ரொம்ப சிம்பிள். அவர் சொல்கிறாரு, எங்களுக்கு வந்து அங்கே தமிழ்நாட்டில் வெறும் இருமொழி கொள்கை தான் இன்னைக்கு கொண்டு வராங்க. என்இபியை கொண்டு வந்தால் மூணு மொழி படிக்கலாம். இன்னைக்கு நான் ஒரு தனிப்பட்ட முறையில் என்னால் கூட ஹிந்தி பேச தெரியல, மூணாவது மொழி தெரியல அப்படின்னா அதுக்கு அந்த மாநில அரசு தான் காரணம். எனவே நீங்கள் உடனடியாக உத்தரவிடணும். என்இபின்னு ஒரு கொள்கையை இந்தியா முழுக்க மேலே அமல்படுத்த சொல்லிட்டாங்கன்னா இவங்க கேட்டுதான் நடக்கணும் அப்படின்னுட்டு பெட்டிஷன் வருகிறது. ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்களும் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்களும் சொல்றாங்க, ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டின் அடிப்படையில் இந்திய அரசமைப்பு சட்டம் அதிகாரங்களை கொடுத்துருக்கு. ஆனா முப்பத்தி ரெண்டின் அடிப்படையில் நீங்க இதை செஞ்சுதான் ஆகணும்னு மாநில அரசை நாங்கள் கட்டுப்படுத்த உத்தரவிட எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு தெள்ள தெளிவாக தங்களுடைய தீர்ப்புல உத்தரவுல குறிப்பிடுகிறார்கள். போடும்போது அவங்க சொல்றாங்க, ஒரு மாநிலம் ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வரப்பட்ட புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா கூடாதா அப்படிங்கிற விஷயத்தை நீங்க கொண்டு வரீங்க. உச்சநீதிமன்றத்துக்கு டைரக்டிவ்ஸ் இருக்கிறது. அது எப்பனா அடிப்படையில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், இந்தியாவினுடைய குடிமக்களாக இருக்கக்கூடியவர்களுடைய அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்டால் அப்ப நாங்கள் டைரக்ஷன் கொடுக்கலாம். ஒரு மொழியை படிப்பது என்பது அல்லது கொள்கை சார்ந்த முடிவெடுப்பது என்பது எந்த வகையிலும் நீங்க ஃபண்டமெண்டல் ரைட்டா கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. ஒரு பாலிசியை ஏற்றுக்கிட்டணும், இல்லைன்னா அவங்களுடைய அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும், நீங்க ஒரு கிளைமே வைக்க முடியாது. அதன் அடிப்படையில் இந்த அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல நீதித்துறை எப்போ தலையிடும்னா, அங்கே இருக்கக்கூடிய இருமொழி கொள்கையோ அல்லது மாநில கல்விக் கொள்கையோ குழந்தைகளுடைய அடிப்படை உரிமையோடு பாதித்தால் அதில் வந்து இன்டர்ஃபியர் ஆச்சுன்னா நாங்கள் உள்ள வருவோம். We do not propose to examine this issue in this writ petition. எனவே இந்த மனுவில் நீங்கள் கோரியிருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து விவாதிப்பதற்கோ அதில் ஃபர்தராக நாங்கள் வந்து தலையிடுவதற்கோ எதுவும் இல்லை என இந்த நீதிமன்றம் கருதுகிறது. எனவே அதை விட மிக முக்கியம், இந்த மனுவில் அவர் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறார். இதில் நேரடியாக அவருக்கு எந்த விதமான ஸ்டேக்ஸும் இல்லை. இப்படி ஒரு மனுவை போடுவதற்கு அவருக்கு எந்த விதமான, இன்னைக்கு அவர் ஆன்லைன்ல ஒரு அகாடமிஷியனா அப்படின்னு பார்த்தா கிடையாது. நேரடியாக அவர் வந்து கல்வியாளராக இருக்கிறார், இல்லை குழந்தைகள் உரிமை செயற்பாட்டாளராக இருக்கிறார், ஒரு என்ஜிஓவோ அல்லது சட்ட ரீதியாக குழந்தைகளுக்கான ஆலோசனைகளை கொடுக்கிறார், அதிலிருந்து ஒரு ஸ்டடி பண்ணோம் இப்படி ஏதாவது கிளைம் பண்றாரானா இல்லை, அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறார் அப்படின்னு அவரே சொல்லியிருந்தாலும் கூட அவர் இப்போ குறிப்பிடுகிறார், அவர் இப்போ டெல்லியில தான் இப்போ இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இந்த இதுல கூறியிருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாங்க எடுத்து அதில் விவாதிக்கவோ உத்தரவிடவோ ஒன்றும் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதுல ரொம்ப நேரடியாக கேட்கக்கூடிய கேள்வி, ஓப்பனே பெட்டிஷனை எடுக்கும் போதே ஜட்ஜஸ் கேட்கக்கூடியது, யார் நீங்க, உங்களுக்கு ஏன் இந்த புதிய கல்விக் கொள்கையின் மீது இந்த அளவுக்கான ஈடுபாடு இருக்கிறது அப்படிங்கிறத கேட்குறாங்க. பெட்டிஷனர் சொல்றாரு, நான் தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கேன், இப்போ நான் டெல்லியில செட்டில் ஆயிட்டேன், இந்த மாதிரி அதாவது தமிழ்நாட்டில் ஹிந்தி சொல்லித்தராததன் காரணமாக என்னால் இங்கே வந்து ஹிந்தி கற்றுக்க முடியல, நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன்னு பராசக்தியில சிவாஜி சொல்வார்ல, அந்த மாதிரி அவர் குறிப்பிடுகிறார். அப்ப அதுக்கு தான் ஜட்ஜி கேட்கிறார், justice J B Pardiwala, then learn Hindi now in டெல்லினா, இப்போதான் நீங்கள் டெல்லி வந்துட்டீங்களே, வேணும்னா ஹிந்தி படிச்சுக்க வேண்டியதுன்னா உங்களுக்கு அதுல என்ன சிக்கல் இருக்கிறது அப்படின்னு நேரடியாகவே it was a open question, open question to the petitioner அப்படின்னு தான் பார்க்கணும். ஓப்பன் கோர்ட்லேயே அவர் கேட்குறாரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டெல்லி நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தவங்க உங்களை ஹிந்தி படிக்கவில்லை, சரி டெல்லி வந்துட்டீங்க, இப்போ வேணும்னா கற்றுக்குங்க. இப்போ இது என்னன்னா இவ்வளவு நாட்களாக புதிய கல்விக் கொள்கையில் மற்ற விஷயங்கள் இதில் இவங்கெல்லாம் உள்ள பூந்து என்னென்ன விஷயங்களை சொன்னாங்களோ இது எல்லாவற்றிற்கும் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் கொடுத்த பதில் இருக்குல்ல, அது நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கலாம் அல்லது கல்வியாளர்களாக தமிழ்நாட்டினுடைய கல்வியாளர்கள் அந்த ஸ்பெக்ட்ரம்ல இருந்து பேசினவங்களா இருக்கலாம், இவங்க எல்லாரும் கொடுத்த பதில்ங்கிறது ரொம்ப சிம்பிளானது இல்லையா? தேவை இருக்குன்னா படிச்சுக்க போகிற மூணாவது மொழியை ஏன் நீங்கள் ஸ்கூலில் தேர்ட் லாங்குவேஜ் சொல்லி தரணும் என்பதை நீதிபதியும் கலோக்கியலாக கேட்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரிட் பெட்டிஷனாக போச்சு. இப்போ இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, இதில் தான் நம்ம பேக் ட்ராக் பண்ணி திரு கருநாகராஜன் அவர்களுடைய ஆடியோவுக்கு இப்போ வரணும். ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக அந்த ஆடியோ அப்படிங்கிறது ஒரு நாள் விடியற் காலையில் தான் ரிலீஸ் ஆகுது. அது கால் ரெக்கார்டு இன்டென்ஷனலாக ரெண்டு சைடில் யாரோ ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும். ஒருவர் அந்த வழக்கை தொடுத்தவராக சொல்லப்படக்கூடிய அந்த வழக்கறிஞர் அவர்கள் அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு கருநாகராஜன் அவர்கள். அவர் இதுக்கு முன்பாக சரத்குமார் அவர்களுடைய கட்சியில் இருந்தார், அதுக்கு பிறகு பாஜகவில் இணைந்தார். அவர் பாஜகவில் இன்னைக்கு சரத்குமாருக்கு சீனியர் அப்படிங்கிறது தனிக்கதை. ஸோ அவர் தான் என்ன பண்றாரு, இவருக்கு திரு ஜி எஸ் மணி அவர்களுக்கு பேசுறார். அவர் கேட்ட கேள்விகள் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையானது. நீங்க எதுக்காக கேஸ் போட்டீங்க அண்ணா? நாம தமிழ்நாட்டில் எப்படி நான் அவங்க வந்து நம்ம மோடிஜியோட திட்டத்தை கொண்டு வரக்கூடாதுங்கிறாங்க, அதை நம்ம எப்படி நான் அனுமதிக்க முடியும்? அதுக்கு எதிராக நம்ம சட்ட போராட்டம் பண்ணி கோர்ட்டே சொல்லிருச்சுன்னா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுண்ணா, எனவே நம்ம வந்து நம்மளுடைய போராட்டத்தை விடக்கூடாதுண்ணா அப்படின்னு அவர் கன்வின்சிங்காக சொல்றாரு. அடிப்படையில் அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் அதை வந்து கன்வின்சிங்காக சொல்லிட்டு நம்ம நிச்சயமா அதில் ஜெயிப்போம் அப்படின்னு குறிப்பிடுகிறார். கருநாகராஜன் அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னது, நீங்க எதுக்குங்க அதை கேஸ்ல போட்டீங்க, இந்த விஷயத்தை நீங்க கோர்ட்டுக்கு கொண்டு போகக்கூடாது. அதாவது அவங்களுடைய அர்த்தம், அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் சொன்னார் ஞாபகம் இருக்கா, ஒரு கோடி கையெழுத்து வாங்க போறேன்னு. இந்த ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளெல்லாம் போய் பிடிச்சி பிடிச்சி கூப்பிட்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கு பிஸ்கெட்டை வாங்கி கொடுத்து கையெழுத்து போடுன்னு வாங்கிட்டு அதெல்லாம் இங்கே நடந்தது. இங்கே நம்ம சென்னையில் காரப்பாக்கத்தில் அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. அடுத்து அண்ணாமலையே போனது. இதில் ஹைலைட் என்னன்னா, அண்ணாமலை அன்னைக்கு முடிவு பண்ணது ஒரு எட்டோ ஒன்பதோ மண்டல மாநாடுகள் நடத்துகிறோம், ஒவ்வொரு மண்டல மாநாட்டுக்கும் இருபத்தஞ்சு லட்சம் கையெழுத்துல இருபது லட்சம் கையெழுத்துன்னு வாங்கி எல்லாம் முடியும் போது ஒரு கோடிக்கு மேலே கையெழுத்தை வாங்கி கடைசி கூட்டத்துக்கு அமித்ஷாஜியை கூட்டு வந்து இறக்குவோம் அப்படின்னாரு. மொதல் மண்டல மாநாடு தான் நடந்தது. அதுக்கு பிறகு தலைவர் பதவியை மாத்திட்டாங்க. இப்போ யாராச்சும் அந்த கையெழுத்தை வாங்குறாங்களா நமக்கு தெரியல. அந்த சமயத்துல தான் இந்த விஷயம் பூம் ஆகுது. பூம் ஆகும்போது அப்போ அவர் கருநாகராஜன் சொன்னது, கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அது வேற மாதிரி போயிடும். அதாவது இதுக்கு ரொம்ப பிளைனாக நம்ம பார்த்தோம்னா, இன்றைக்கு மத்திய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதான் ஆனாலும் சரி, பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அல்லது நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், நீங்கள் யாரை வேணா கன்சிடர் பண்ணிக்கோங்க, பாஜக அரசுல குறைஞ்சபட்ச புரிதல் உள்ளவர்கள், குறைந்தபட்ச அறிவு நேர்மை உள்ளவர்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். நாடாளுமன்றத்தில் நீங்க நிறைவேற்றுற சட்டத்தை போல பாலிசிஸை இந்தியா முழுக்க கொண்டு போய் அமல்படுத்தணும் அப்படிங்கிறது நிர்பந்தம் கிடையாது. என்இபிங்கிறது ஒரு பாலிசி, ஒரு கொள்கை டெசிஷனாக இருக்கு. அது நீங்கள் வந்து இப்போ இப்போ உதாரணத்துக்கு வக்புன்னு ஒரு சட்டம் கொண்டு வரீங்க, அதில் நீங்கள் எல்லா மேலே பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து பாஸ் பண்ணீங்க அப்படின்னா அது மொத்த இந்தியாவுக்குமானா மொத்த இந்தியாவுக்கும் தான். கடந்த காலத்தில் த்ரீ செவன்ட்டி இருந்த வரைக்கும் except the state of Jammu and Kashmir அப்படிங்கிறத போட்டுட்டு சட்டம் எல்லாத்துக்கும் அமல் ஆகும்னு ஒரு இதை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு கூட நீங்கள் மும்மொழி கொள்கை சார்ந்து எந்த சுற்றறிக்கையை மத்திய அரசு, குறிப்பாக அந்த மொழிகளுக்குமாக அமைச்சராக அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவருடைய துறையை இன்னைக்கு சர்க்குலர் விட்டாலும், மொழி மும்மொழி சம்பந்தமாக எது விட்டாலும் எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறத கிளாஸோட தான் அவங்க ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா தமிழ்நாடுக்கு அதற்கான எக்ஸம்ஷனுங்கிறது ஏற்கனவே கான்ஸ்டியூஷனல்லையே அந்த திருத்தத்தை கொண்டு வந்து கொண்டு போய் சேர்த்தாச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். த்ரூ கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டின் மூலயமா லாங்குவேஜ் ஆக்டில் கொண்டு வந்து சட்ட திருத்தம் அது ஆச்சுங்களா, கான்ஸ்டியூஷனில் கொடுத்த பவர் மூலயமா கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா அப்போ இதில் என்னன்னா கொண்டு போனால் கோர்ட்டு காலி பண்ணிரும்னு தெரிஞ்சுதான் மேலே இருக்கக்கூடிய பிரதமர் மோடியிலேருந்து, உள்துறை அமைச்சர் அமித்ஷாலேருந்து, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்லேருந்து, தர்மேந்திர பிரதான்லேருந்து, அண்ணாமலையிலேருந்து, இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், திரு கருநாகராஜன் ஆகட்டும், டாக்டர் தமிழிசை ஆகட்டும், அத்தனை பேரும் தெரிந்தே தான் இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறார்கள். கோர்ட்டுக்கு போனால் திமுக அரசுக்கு அல்லது தமிழ்நாடு அரசுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் என்பது தெரிந்த காரணத்தினால்தான் கேஸா இதை போடாம நிறுத்துறாங்க. இப்ப இப்ப இந்த இடத்துல நம்ம ஹோல்டு பண்ணிட்டு ஒரு கேள்வியை வைக்கணும். என்னன்னா, அப்படி என்றால் எது ஒரு நீதி ஒரு மாநிலத்தை நீங்க இந்த கொள்கையை எடுத்துக்கணும் என்று கோர்ட்டே சொல்ல முடியாது என்னும் போது அதை காரணம் காட்டி தர்மேந்திர பிரதான் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுக்க முடியாதுன்னு சொன்னார்ல, அவர் எந்த அடிப்படையில் சொன்னார்? அவருக்கு அந்த அதிகாரம் எப்படி கொடுக்கப்பட்டது? சர்வசிக்ஷா அபியானுக்கு ஒதுக்கிய நிதியை என்இபியை ஏற்றுக்கலனா, பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் ஏற்றுக்கலனா நான் இதை கொடுக்க மாட்டேன் நிறுத்துவதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு எங்கிருந்து வந்தது? அப்ப இல்லாத அதிகாரத்தை எக்ஸிக்யூட் பண்றாங்க அப்படின்னா ஒன்றிய அரசு இந்த இடத்தில் தவறு செய்திருக்கிறது. நல் அண்ட் வாய்டு அல்லது நான் எஸ்ட் என்கிற நிலையிலிருந்து இது சட்டவிரோதம் அல்லது செல்லாது என இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு மிக நிச்சயமாக சேலஞ்ச் பண்ணி பெட்டிஷனை மேலே கொண்டு போகிறதுக்கு எல்லா விதமான அதிகாரமும் வாய்ப்பும் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு அடுத்த கட்டமாக அதை தான் நோக்கி நகரணும். எப்படி பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னதற்காக எஸ்எஸ்ஏவை நீங்கள் நிறுத்துவீங்கன்னு ஒரு பெட்டிஷனை போட்டு சேலஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா இந்த டைரக்ஷனின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கோர்ட்டாலேயே கம்பல் பண்ண முடியாதுன்னா மா அங்கே வந்து மத்திய அரசு, பாஜக அரசு, நாளைக்கு யார் வேணாலும் வரலாம், யூனியன் கவர்மெண்ட்டு, அவங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை எப்படி அவங்க சொல்ல முடியுங்கிறதும், நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டு பட்ஜெட்டில் ஸ்டேட்மெண்ட்டில் போட்டுட்டு பாஸ் பண்ணுறோன்னு பண்ண பிறகு நிறுத்தி வைக்கிற அதிகாரம் உங்களுக்கு பேக் ட்ராக் பண்ணுற போய் அதை ஹோல்டு பண்ணுற அதிகாரம் மத்திய அரசுக்கே முதல்ல இருக்காங்கிற கேள்வியை, மிக முக்கியமான கேள்வியை எழுப்ப வேண்டும். சட்ட ரீதியிலாக அதை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கருநாகராஜன் அன்றைக்கு தெரிந்துதான் பேசியிருக்கிறார், நீங்க இதுல கை வச்சீங்கன்னா அது திமுகவுக்கு சாதகமாக போயிடும் அப்படின்னு. பட் அவர் ஜிஎஸ் மணி அவர்கள் கேட்கல, நான் வக்கீல், நான் நான் பார்த்துக்கிறேன், நான் இந்த போராட்டத்தை நான் முன்னெடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. அது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எப்படி போச்சுன்னா, அவர் பிஜேபிக்காரர் தான், பிஜேபியினுடைய மாநில சட்டப்பிரிவில் அவர் வந்து துணைத் தலைவராக இருக்கிறார் அப்படின்னு அவருடைய அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல இருக்கு. மேபி அதில் அப்டேட் எதுவும் பண்றாங்களா? இப்போ புதிய காரியகர்த்தாக்கள் அவரை மாற்றியிருந்தா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர் பாஜகவை சேர்ந்தவர்கிறதுல எந்த விதமான செகண்ட் ஒப்பீனியனும் கிடையாது. எனவே மிகப்பெரிய அளவுக்கு மற்றும் ஒரு தோல்வி பாரதிய ஜனதா கட்சிக்கு. குறிப்பாக இப்போ எந்த முகத்தோடு அண்ணாமலை அவர்கள் ஒரு கோடி கையெழுத்து வாங்க போவார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. பட் அவர் இன்னைக்கு எதுவும் பிரஸ் மீட்டுக்கு வந்தார் அப்படின்னா அந்த கேள்வி யாராவது கேட்டால் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததனால் தமிழ்நாடு பின்தங்கி விட்டதுன்னு ஏதாவது கருத்துக்கு வெளியில வருவாரானும் கேட்கணும். ஏன்னா இந்த ரெண்டு ஜட்ஜுகள் யார் அப்படிங்கிற பெயர் அவர் திரும்ப ஒரு முறை கேட்டாலே அவருக்கு வேற சில விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வரும். அவர் செய்திருக்கக்கூடிய வேலைகள் அப்படி இருக்கிறது அப்படின்னா நம்ம ஓவராலாக பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்களை எப்படி நகரப்போகிறது. தமிழ்நாடு இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. ஹைலைட் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு போடாத கேஸ்ல தமிழ்நாட்டுக்கான வெற்றி, அது மாநில உரிமை, மாநில அரசுக்கான அதிகாரம் என்று நீதிமன்றம் மற்றும் ஒரு முறை வரையறை செய்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது அப்படின்னு தான் பார்க்கணும். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது? நிதி கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன தர்மேந்திர பிரதான் அவர்கள் அல்லது மத்திய அரசு இவர்களுடைய அதிகாரங்களையும் கேள்விக்கு உள்ளாக்கி அடுத்த சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தார்கள் என்றால் மீண்டும் ஒரு முறை இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இடத்திற்கு தமிழ்நாடு வந்து சேரும். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு.